வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஆசான் அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களது ஞான களஞ்சிய கவிதைகள் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று கவியன் எழுபத்தி இரண்டு, செல்வந்தர்களை பாதிக்காத பொது உடைமை என்னும் தலைப்பில் அமைந்த கவிதை. செல்வந்தர் என்போரும் மனிதர்தானே, சிந்திப்பீர். நாம் காணும் சீர்திருத்தம் செல்வந்தர் வாழ்வினை ஏன் கருணையின்றி சிதைத்துச் சீர்குலைத்து விடச் செய்ய வேண்டும்? செல்வந்தர் வாழ்க்கை நிலை குலைந்திடாத சிறந்த ஒரு சமுதாய பாதுகாப்பில் செல்வங்கள் அத்தனையும் பொதுவாய் மாறச் செய்யும் ஒரு திட்டத்தை வகுக்க வேண்டும். வழக்கம் போல் தலைப்பிலேயே அருட்தந்தை தெளிவுபடுத்தி விடுகிறார்கள். நாம் காணுகின்ற பொது உடைமை திட்டம் என்பது செல்வந்தர்களை பாதிக்காத ஒரு திட்டம். என்ன காரணம்? செல்வந்தர் என்பவர்களும் மனிதர்கள் தானே, நம்மை போன்றவர்கள் தானே. சிந்தித்து பாருங்கள் ஒரு நிமிடம். அப்ப நம்மை போன்ற மனிதர்களான செல்வந்தர்களது வாழ்வை நாம் காணுகின்ற இந்த சீர்திருத்த முறையான பொது உடைமை கொள்கை ஏன் சிறிதும் கருணை இல்லாமல் செல்வந்தர்கள் வாழ்வை சிதைத்து சீர்குலைக்க வேண்டும்? அது நம்மளால் ஒத்துக்கொள்ள முடியாத விஷயம். எனவே செல்வந்தர் வாழ்க்கை நிலை குலைந்திடாத ஒரு சமுதாய பாதுகாப்பு முறை ஏற்படுத்தி கொண்டு அதன் கீழ் செல்வங்கள் அத்தனையும் பொதுவாக கொண்டு வர வேண்டும். அப்படி பொதுவாக கொண்டு வரும் பொழுது செல்வந்தர்களும் அதில் மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு வழி பிறக்கும். அதே சமயத்தில் செல்வந்தர்கள் மனதிலிருந்து அந்த பாரமும் நீங்கும். இவ்வளவு பெரும் தொகையை நாம் முதலீடு செய்து ஒரு தொழில் நடத்துகிறோம், இதை லாபகரமாக நடத்த வேண்டும், இதில் நஷ்டம் வந்துவிட்டால் என்ன ஆவது என்ற ஒரு பதட்டம் எப்பொழுதும் அவர்கள் மனதில் இல்லாமல் பாதுகாத்து கொள்ளலாம். அவங்க புத்திசாலித்தனம் இல்லாமல் செல்வத்தை யாரும் சேர்த்து விட முடியாது. எனவே ஒரு சிறிது காலத்திற்குள்ளாகவே அவர்கள் புரிந்து கொள்வார்கள், இந்த பொது உடைமை திட்டம்தான் மனிதகுலம் முழுமைக்கும் ஏற்றது. உலகம் முழுவதிலும் உள்ள மனிதர்கள் மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு இந்த பொது உடைமை திட்டம்தான் சிறந்தது என்று அவர்களும் ஏற்றுக்கொள்வார்கள். அத்தகைய ஒரு சிறந்த திட்டத்தை செல்வந்தர்களையும் பாதிக்காமல் நாம் செயல்படுத்தி காட்டுவோம். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.